Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, இன்னைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் நம்ம எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்? ஜீசஸோட பர்த்தை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? ஏசப்பா வந்து தாவீதின் ஊரில் பெத்லஹேமில் பிறந்தாங்க அப்படின்னு தானே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏசப்பா அங்கே மட்டும் பிறக்கல, நம்மளோட ஒவ்வொருவருடைய இருதயத்துலேயும் ஏசப்பா இருக்காங்க. Happy Christmas. வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமே பாடல் பாடி ஏசப்பாவை ஆராதிக்கலாம்.
இரட்சகர் வந்ததால் ரட்சிப்பும் வந்ததே. இரட்சகர் வந்ததால் ரட்சிப்பும் வந்ததே. மன்னிப்பும் கிடைத்ததே, மறுவாழ்வு கிடைத்ததே. மன்னிப்பும் கிடைத்ததே, மறுவாழ்வு கிடைத்ததே. இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு. பகலிலே மேகஸ்தம்பமாய், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய், பகலிலே மேகஸ்தம்பமாய், இரவிலே அக்னி ஸ்தம்பமாய், முன் செல்லும் தூதனாய் வழி நடத்தும் மேய்ப்பனாய், முன் செல்லும் தூதனாய் வழி நடத்தும் மேய்ப்பனாய், இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு. ஆறுகள் நான் கடக்கையில், அக்கினியில் நான் நடக்கையில், ஆறுகள் நான் கடக்கையில், அக்கினியில் நான் நடக்கையில், என்னை தூக்கி சுமக்க தகப்பன் என்னோடே, என்னை என்றும் காக்க நேசர் என்னோடே. இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு, இம்மானுவேல் தேவன் நம்மோடு. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதரை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மாலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மாலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.
நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வார்த்தைகளை கேட்கலாமா?
இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. அது ஆரோனின் சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவன் தாடிகளில் வடிகிறதும் அவன் அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்குகிற பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். சங்கீதம் 133.
Surely the suffering Lord does nothing without revealing his plan to his servant the prophet. Amos 3:7.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவிகொடுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? சங்கீதம் 34:10-12.
நான் மனுஷர் பாஷைகளை பேசினாலும் தூதர் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உள்ளவனாயிருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்கள்.
நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 41:14. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் 24:16. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணியின் சுற்றி முன்னணையிலே கிடத்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டான். கர்த்தத்துவம் அவர் தோளில் மேல் இருக்கும். ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறு, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞனும் ஆகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் ஒரு யுத்தம் இறங்கினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதை நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதே நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து தம்முடைய கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்தினார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு நேராக உயர்த்தப்படும். அதிநிமித்தம் நான் கர்த்தருடைய ஆலயத்திலே ஆனந்த பலியிட்டு அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 27:1-6.
நம்ம இப்போ ப்ரேயர் செஷனுக்குள்ளே வந்திருக்கோம். நீங்களும் எங்களோடு இணைந்து ப்ரேயர் பண்ணுங்கள். Over to prayer time.
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நாளைக்கு கிறிஸ்மஸ்க்காக ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு ப்ரேயர் பாயிண்ட்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடத்துல வெள்ள பாதிப்புகள்னால நிறைய பேர் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ண முடியாமல் இருக்காங்க. அவங்க எல்லாம் அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும், அவங்களோட இழப்புகள் எல்லாம் மாறணும், ஏசப்பா அவங்களையும் ஆசீர்வதிக்கணும். அதுக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, அந்த நேரத்தை எங்களுக்கு ஆசுமை தந்து கிருபைக்காக நன்றி ஏசப்பா. அந்த நேரத்தில் ஏசப்பா ஹெவன்லி குட்டீஸ் மூலமாக இணைந்திருக்கிற ஒருத்தருக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லாருக்கும் நீங்கள் சுகபலன் ஜீவனை தந்திருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இப்போ கூட எங்கள் தமிழ்நாட்டில் ஏசப்பா நிறைய இடங்களில் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு நிறைய மக்கள் இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்களுக்கும் நீங்கள் ஏசப்பா நல்ல ஒரு வாழ்க்கை கொடுப்பதற்காக நன்றி. அவங்க இழந்தது எல்லாத்தையும் நீங்கள் திருப்பி அவங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அவங்க சீக்கிரமாக திரும்ப நீங்கள் உதவி செய்வதற்காக நன்றி ஏசப்பா. அவங்களை நீங்கள் தாமே கண்மணி போல் பாதுகாத்துக் கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. எந்த விதமான தீங்குகளும் எங்களை அணுகாதபடி எங்களை காத்துக்கொண்டீங்க, அதற்காக நன்றி. இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
பிரைஸ் லார்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு எபிசோடில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஒரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். எல்லோரும் கிறிஸ்மஸ்க்கு பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருப்போம். இந்த கிறிஸ்மஸில் நிறைய இடங்கள்ல ஏசப்பாவை பற்றி அறியாமல் இருக்கிறாங்க. அந்த இடங்கள்லாம் அந்த சுவிசேஷத்தினுடைய ஒளி போய் ரீச் பண்ணணும், அவங்களும் ஏசப்பாவை பற்றி அறிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரியம் எல்லாம் மாறி நம்ம வந்து உண்மையாக ஏசப்பாவை பற்றி எல்லாருக்கும் அறிவிக்கிறதுக்கான கிருபையும் தைரியத்தையும் வாய்ப்பையும் ஏசப்பா நமக்கு உண்டு பண்ணி கொடுக்கணும். அதை கேட்குற ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் எங்களை பாதுகாத்து கொண்டீங்க, நன்றி ஏசப்பா. இந்த வருஷம் முழுவதும் ஏசப்பா எங்களை நீங்கள் கண்மணி போல் பாதுகாத்து கொண்டீங்க, அதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. எங்கள் எல்லாரையும் ஏசப்பா உங்கள் பிறப்பின் மூலமாக ஏசப்பா நீங்கள் மரித்து எங்களுக்காக உயிர் தெழுந்ததுனால எங்களை நீங்கள் ரட்சித்து கொண்டீங்க, அதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பா. ஏசப்பா இன்னும் நிறைய இடங்கள்ல ஏசப்பா உங்களை பற்றி அறியாமல் இருக்கிறாங்க ஏசப்பா. நீங்கள் ரட்சகர் இந்த உலகத்தில் வந்ததே ஏசப்பா அவங்க தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க ஏசப்பா. நீங்கள் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஏசப்பா அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா வேண்டிய ஆட்கள் ஏசப்பா நீங்கள் எழுப்பி அவங்க கூட நீங்கள் பேசுங்க ஏசப்பா. எங்கள் மூலமாக நீங்கள் பேசுங்க ஏசப்பா. ஏசப்பா எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் ஏசப்பா சுவிசேஷம் ஒளி இன்னும் போய் ரீச் பண்ணாமல் இருக்கும் அங்கே எல்லாம் ஏசப்பா நீங்கள் அவங்க ஏசப்பா அந்த சத்தியத்தின் மூலமாக அவங்கள நீங்கள் விடுதலை பண்ணும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. அங்கே இருக்கிறவங்களெல்லாம் உண்மை ஏற்றுக்கொள்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் அப்படி உண்மை பற்றி கேள்விப்படாத இடங்கள்லாம் ஏசப்பா நீங்கள் வெளிப்பட போகிறதற்காக நன்றி ஏசப்பா. அவங்கள ரட்சித்து கொள்ள போகிறதுக்காக நன்றி ஏசப்பா. தடைகள் எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. ஏசப்பா இந்த நேரத்துலையும் கூட ஏசப்பா இத்தனை வருஷமாக நாங்கள் பாரம்பரியமாக கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு வந்திருக்கலாம் ஏசப்பா. ஏசப்பா அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு மன்னிங்க ஏசப்பா. நாங்கள் உண்மையாக உங்களை ஏசப்பா பற்றி எல்லாருக்கும் அறிவிக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு கிருபையை கொடுங்க ஏசப்பா. நிறைய நேரங்களில் ஏசப்பா நாங்கள் பயந்து உங்களை பற்றி அறிவிக்காமல் இருந்திருப்போம் ஏசப்பா. நீங்கள் அந்த பயத்தெல்லாம் எங்களை விட்டு மாற்றுங்க ஏசப்பா.
தைரியமாக ஏசப்பா உங்களை பற்றி எல்லாருக்கும் சொல்கிறதுக்கான கிருபையை கொடுங்க ஏசப்பா. எங்கள் நாவை நீங்கள் ஏசப்பா பயன்படுத்தும்படியாக உங்கள் கரத்தில் தருகிறோம் ஏசப்பா. எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. அந்த தைரியத்தை நீங்கள் எங்களுக்கு தரப்போகிறதுக்காக நன்றி ஏசப்பா. யார் யாருக்கு சுவிசேஷத்தை சொல்கிறோமோ ஏசப்பா, அவங்க மேலே உங்களுடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. அவங்களும் ஏசப்பா அந்த ரட்சிக்கப்படுறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லா பிசாசினுடைய தடைகளையும் நீங்கள் மாற்றுவதற்காக நன்றி. உங்கள் கரத்தில் முற்றிலுமாக ஒப்பு கொடுக்குறோம். என் பிரேசன் மூலமாக ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு கிறிஸ்மஸ்லாம் எப்படி போகுது?
வீட்டை ஃபுல்லாக சீரியல் செட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணியாச்சு, கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சாச்சு, ஸ்டாரு சூப்பராக போட்டாச்சு, அவ்வளோதான்.
இவ்வளோதான் கிறிஸ்மஸா?
ஆமாம், வேற என்ன?
கிறிஸ்மஸ்னால் ஸ்டார்ட்டை வச்சு டெக்கரேட் பண்ணுறது, சீரியல் செட் வைக்கிறது, கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறது தான் கிறிஸ்மஸா பிளஸி உனக்கு?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் அதான் கிறிஸ்மஸ்.
சரி, உனக்கு ஏசப்பா எப்போ பிறந்தாங்கன்னு தெரியுமா?
அது உனக்கு தெரியாதா? 25 டிசம்பர் தான் பிறந்தாங்க.
ஏசப்பா 25th தான் பிறந்தாங்கன்னு பைபிளில் இருக்கா பிளஸி?
ஆமாம் இருக்குல்ல. என்னப்பா நீங்கள் வாசிக்கிறீங்க பைபிளை?
என்ன ஷெர்லின் இவன் நம்மள சொல்கிறா, இவ ஒழுங்கா பைபிள் வாசிக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
மார்க் 18 ஒழுங்காக வாசிச்சு பாருங்க, அங்கே தான் கண்டிப்பாக இருக்கும்.
மார்க் 18, மார்க் 16 தான் இருக்கு. நீ என்ன இப்படி சொல்கிற பிளஸி? சார் ரொம்ப வருத்தமாக இருக்கு பிளஸி.
ஆமாம், ஏசப்பா பிறந்தது வந்து கரெக்டான டேட் வந்து பைபிளில் கிடையாது. ஆனால் ஒரு டேட் கரெக்டாக இருக்கும். அது என்ன டேட் தெரியுமா?
என்னது?
பைபிள் நல்லா வாசிப்பியே சொல்லு.
ஆமாம், நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப பைபிள் வாசிப்பா போல அப்படின்னு. என்ன டேட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, ஏசப்பாவை சிலுவையில் அறைந்து அவங்க வந்து ஏசப்பா மரித்த அந்த நாள் வந்து கரெக்டாக கொடுத்துருக்கும் பைபிளில். ஏசப்பா வந்து உலகத்தில் வந்ததோட நோக்கமே என்னென்னா, நம்மளை மீட்கணும், நம்ம பாவங்கள்லேருந்து நம்மளை மீட்டு நம்மளுக்கு எவர்லாஸ்டிங் லைஃப், அதாவது எட்டர்னலான அந்த வாழ்க்கை, நித்திய ஜீவன் நமக்கு தரணும் அப்படின்றதுக்காக தான் ஏசப்பா வந்தாங்க. கரெக்டா? இதாவது உனக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் எனக்கு.
Very good. சரி, அதனால தான் ஏசப்பா வந்து நமக்காக மரித்த நாளை நம்ம வந்து முக்கியத்துவப்படுத்தணும். பிறந்த நாள் வந்து முக்கியம்தான், கரெக்டு தான். ஏசப்பா பிறந்ததுனால தானே மரிச்சாங்க, கரெக்டு. ஆனால் அந்த மரித்த நாள் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதனால தானே நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்குது அப்படின்றதுக்காகனால தான் பைபிளில் வந்து அந்த மரித்த நாளை முக்கியத்துவம் கொடுத்து அதை கரெக்டாக போட்டிருப்பாங்க. இது உனக்கு தெரியுமா?
நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது.
அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பிறந்த வருஷத்தை சொல்லுவ அப்படி தானே? 2005, 2000 இது மாதிரிலாம் சொல்லுவோம். அது எதுக்கப்புறம்? ஏசப்பா வந்து பிறந்ததுக்கப்புறம் பிசி அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பிஃபோர் கிரைஸ்ட். அடுத்தது ஏடி இருக்குது. ஏடினா ஆனோடோமினி, ஏசப்பாவோட பிறப்புக்கு அப்புறம் உள்ளது. அது உனக்கு தெரியும் அப்படி தானே? அதாவது என்னென்னா, இது வந்து இப்போ மாடர்னாக உள்ள உலகத்தில் அதை வந்து நிறையா மாற்றணும். ஏசப்பா வந்து பிறக்கலை, இல்லைன்னா ஏசப்பாவே கிடையாது, ஏசப்பாவுக்கு எதிராக இருக்கிறவங்க வந்து நிறையா சொல்லி அதை BCE before common எரா அப்படிலாம் பிரித்தாலும் அது வந்து உண்மையாக இருக்கிறது என்னென்னா BC before Christ. ஏசப்பா பிறந்ததுனால தான் காலமே ரெண்டாக பிரிஞ்சிச்சு. இதுதான் ஹிஸ்ட்ரி.
பிளெஸி, உனக்கு ஒன்று தெரியுமா? ADBC அப்படின்னா பிரிக்கிறாங்கல்ல, அது வந்து ஜீசஸோட டெத், அவரை வந்து இறந்து அப்புறம் வந்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததுக்கப்புறம் இந்த அஃபிஷியலான கேலண்டரே வந்து 4 இயர்ஸ் கழித்து தான் வந்து இந்த வேர்ல்டில் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போனா நம்ம வந்து 2023 அப்படி சொல்கிறோம். அப்போ இது வந்து ஆக்சுவலாக 2023 கிடையாது, 2027 தான் இந்த இயர்.
ஓ, இப்படியெல்லாம் இருக்குதா? எனக்கு இப்போ தான் தெரியுது இதெல்லாம்.
ஆமாம் பிளஸி, அப்புறம் நீ ஸ்டார் தொங்க விட்டுருந்த தானே?
ஆமாம், ஸ்டார் தொங்க விட்ருக்கேன்.
எந்த மாதிரி ஸ்டார் நீ தொங்க விட்டுருக்க உங்கள் வீட்டில்?
எல்லார் வீட்லேயும் தொங்க விடுறது தான். நான் மட்டும் என்ன புதுசாவாக கண்டுபிடிச்சிட்டு வர முடியும்?
பாரு, நான் உனக்கு ஒன்று காட்டுறேன். சரி, இந்த பிக்சர்ஸில் எந்த ஸ்டாரு?
இந்த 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 ரெண்டாவது இருக்குல்ல, அந்த தான் பென்டகிராம் போட்டிருக்குல்ல, அதுதான்.
ஓ, பென்டாகிராம் போட்டிருக்கியா நீ? நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? ஃபஸ்ட்டு போட்டிருக்கு பார்த்தியா, ஸ்டார் ஆஃப் ரெம்பான். இதில் வந்து 8 பாயிண்டட் ஸ்டார்ஸ், இந்த பார்த்தியா எஜஸ் 8 பாயிண்டட் இருக்கா? இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா ரோமன் காட் சேட்டன். அந்த ரோமன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க வந்து அந்த காட் சேட்டன்ற காடை வந்து வர்ஷிப் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டார் வச்சு தான் அவங்க வர்ஷிப் பண்ணுவாங்களாம். இந்த ஸ்டாரை பற்றி தான் அப்போஸ்தலர் 7:43 வந்து அப்போஸ்தலர் ஸ்தேவான் வந்து கல்லெறியறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்டாரை பற்றி தான் சொல்கிறாரு. ஏசப்பாவுக்கு விரோதமாக அவங்க பண்ணுறாங்க அப்படின்றத பற்றிலாம் அவர் வந்து இந்த ஸ்டாரை குறித்து தான் சொல்கிறாரு. அடுத்தது நீ உங்கள் வீட்டில் போட்டிருக்கீன்னு சொல்லியிருக்கியே பென்டாகிராம், அது நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் அதுதான் போட்டிருக்கீங்களா? நிறைய பேர் வீட்டில் இந்த இன்வெர்டட் 5 பாயிண்டட் ஸ்டார் தான் போட்டிருக்காங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா ஏசப்பாவுக்கு விரோதமாக அதை வந்து அக்கல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசப்பாவுக்கு விரோதமாக பண்ணுறது, ஏசப்பாவுக்கு பிடிக்காதது, தீய வல்லமைகளை வந்து வழிபடுறது வந்து இந்த ஸ்டாரை வச்சு தான் அவங்க வந்து வழிபடுறாங்க. அடுத்தது மேகன் டேவிட், இது வந்து 6 பாயிண்டட் ஸ்டார். இதை நீ எங்கே பார்த்துருக்க?
நான் இஸ்ரேல் நாட்டு கொடியில் பார்த்துருக்கேன், அந்த ஃப்ளாகில் உண்டு.
அந்த ஜூஸ்லாம் வந்து இதை தான் வந்து அவங்களோட ஃப்ளாகாக வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து எதை குறிக்குது அப்படின்னா சேட்டனோட நம்பர் எல்லாருக்குமே தெரியும் தானே, 666, அதை தான் குறிக்குது இதுவுமே. அவங்க கூட வந்து ஏசப்பா பிறந்த ஊர் தான் அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க ஜூஸ் கூட வந்து மேசியா இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி இன்னும் வரைக்கும் அவங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளாமல் தான் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாருமே வந்து சேட்டனை தான் குறிக்குது.
ஐயோ, ஸ்டாரில் இத்தனை இது இருக்குதா? எந்த ஸ்டாரை தான் தொங்க போடுறது?
ஸ்டாரே தொங்க போட முடியாது போல். மொதல் வேலையை வீட்டில் போய் அந்த ஸ்டாரை கழட்டி போடணும்.
ஆமாம் பிளெஸ்ஸி, அது நீ ஃபஸ்ட்டு பண்ணிரு.
அப்போ ஏசப்பா பிறந்தப்போ ஸ்டார் தானே வழி கட்டுச்சு.
வழிகாட்டினா அதுக்காக நம்ம வீட்டு முன்னாடி தொங்க போடணும்னு என்ன இருக்குது பாத்தியா? எல்லாம் நம்ம பார்த்தோன்னா எல்லா விதமான ஸ்டார்ஸ்லேயுமே வந்து சேட்டன் வர்ஷிப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு தொங்க போட்டு இது பண்ண முடியுமா? சாத்தான் வந்து எப்படியாவது யாரையாவது விழுங்கலான்ட்டு தான் சுற்றி திரிஞ்சிட்ருக்கான். அப்போ அவனுக்கு வந்து நம்ம வந்து வழி விட்டுறக்கூடாதுல்ல பிளெஸ்ஸி.
ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத நான் எதுவும் பண்ண மாட்டேன். மொதல் வேலையை நான் போய் கழட்டி தூர போட்டுடுறேன்.
ஆமாம், கழட்டிடு பிளெஸ்ஸி.
சரி சரி, இன்னொன்று சொன்னியே, கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருக்கேன்னு. வச்சுருக்கல்ல?
ஐயோ, இதுக்கும் ஆப்பு வைக்க வர வந்துட்டியா?
ஆமாம், நான் சொல்ல போகிறத கவனமாக கவனி. என்னென்னா, முன்னாடி காலத்தில் க்ரீக் கடவுளை வழிபடுறதுக்காக எப்போவுமே க்ரீனாக இருக்கிற ஒரு ட்ரீ, ஒரு எவர் க்ரீன் ட்ரீயை எடுத்து அதில் நிறைய சில்வர் பெல்ஸ்லாம் தொங்க போட்டு அவங்க கடவுளை வழிபடுவாங்க. உன் ட்ரீயில் சில்வர் பெல்ஸ்லாம் தொங்குதா?
கிறிஸ்மஸ் ட்ரீல அதை தொங்க விட்டா தானே அழகாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டு தான். இருந்தாலும் இன்னொன்று சொல்கிறேன். அது வந்து இன்னொன்று என்னென்னா, ஜெர்மனியில் இருக்காங்கள்ல, அவங்களோட நம்பிக்கை என்னென்னா, முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ரீ எடுத்து, பச்சையாக இருக்கிற ஒரு நல்ல ட்ரீ எடுத்து அதில் உள்ள இலையெல்லாம் பிச்சு அவங்க வீட்டை சுற்றியும் போட்டுட்டா எந்த தீய சக்தியும் வராது அப்படின்ற அவங்க நம்பிக்கையில் இந்த நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிற மாதிரி அவங்க அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது ஜெர்மனிக்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, ஜெர்மன்ஸ் எல்லாருமே பிரிட்டனுக்கு வர ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து இதை வந்து நிறைய பிரிட்டிஷர்ஸ் வந்து அடாப்ட் பண்ணலை. இருந்தாலும் ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, குயின் விக்டோரியா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, அதாவது நம்ம இப்போ மாடர்னாக யூஸ் பண்ணுற வேர்ட் கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த ட்ரீ கிட்ட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பிரபலமாக்குனதுனால அதை எல்லாரும் அடாப்ட் பண்ணி இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற அது கிறிஸ்மஸ் ட்ரீயாக மாறிடுச்சு. இது வந்து ஏசப்பாக்கு பிரியமாக இருக்காதுல்ல. இது வந்து சேட்டனை வர்ஷிப் பண்ணுறதுக்கான ஒரு இன்னொரு வழி.
என்னப்பா ஸ்டாரும் போடக்கூடாது, கிறிஸ்மஸ் ட்ரீயும் வைக்கக்கூடாதுன்னு அப்புறம் எப்படி தானே கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுறது? குருத்தோலெல்லாம் ஏந்திட்டு போகிறாங்க, பைபிளில் கொடுத்துருக்குல்ல, அப்போ அதெல்லாம் எப்படி?
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, உங்கள் பாரம்பரியம் தேவனுடைய வசனத்தை அவமாக்குகிறது அப்படின்னு. அதுதான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. நம்ம அவங்ககிட்ட இருந்து சேட்டனை வழிபடுறதுக்கான ஒரு வழியை வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது கிடையாது, ஏசப்பாக்கு பிரியமும் கிடையாது. ஏன்னா அதை வந்து நம்ம பாரம்பரியமாக பண்ணி அதை வந்து தேவனுடைய வசனத்தை அவமாக்குற ஒரு விஷயமா இருக்குது.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கக்கூடாது, ஸ்டாரு தொங்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள், கிறிஸ்மஸ் நான் எப்படி தான் செலிப்ரேட் பண்ணணும்?
சிம்பிள் தான் பிளெஸ்ஸி. இங்கே பாரு, பைபிளில் நெகேமியா 8:10 சொல்லியிருக்கு, பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து.
வா, சூப்பராக இருக்கே, நல்லா மட்டன் பிரியாணி சாப்பிடலாம், ஜூஸ் குடிக்கலாம், இது போதாதா?
என்ன பிளெஸ்ஸி, வசனத்தையும் வாசிக்க விட மாட்டேங்க, மீதி இருக்கிறத பாரு. ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள், இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள்.
இது ஈஸி தானே.
நான் எப்பவும் பண்ணுறது தான், கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறது, இது நான் செஞ்சிருவேன், எனக்கு இது போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே பைபிளில் 25 டிசம்பர் தான் ஏசப்பா பிறந்தாங்க அப்படின்னு கொடுக்கலனாலும் நம்ம இந்த உலகமே எல்லாருமே கொண்டாடுற மாதிரி 25 டிசம்பர் கொண்டாடுறோம். அது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து ஏசப்பாவோட அன்பை காட்டணும் அப்படின்றதுக்காக தான். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு இருக்குது. இந்த பிதாவோட அன்பை, காட்லி லவ் நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளோட முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏசப்பாவை பற்றி, அதாவது ஏசப்பாவோட காஸ்பலை நம்ம வந்து ஏசப்பாவை பற்றி அறியாதவங்களுக்கு சொல்லணும். நம்ம சும்மா போயிட்டு சும்மா ரோட்டில் போகிறவங்கள பிடிச்சி அவங்கக்கிட்ட ஈஸியாக காஸ்பலை ஷேர் பண்ணிட முடியுமா? இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுத்து, கேக்ஸ் கொடுத்து, இந்த மாதிரி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்கிறதுனால நம்மளால் ஈஸியாக ஏசப்பாவோட அன்பை பற்றி எல்லாருக்குமே சொல்ல முடியும். இதுதான் இந்த கிறிஸ்மஸோட நோக்கம். நம்மளும் இன்றைக்கி நம்ம இருதயத்தில் வந்து தீர்மானம் எடுக்கணும். நம்ம வந்து ஏசப்பாவோட காஸ்பலை இந்த கிறிஸ்மஸில் எப்படியாவது நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுக்கணும். அதுக்காக நம்ம ஏசப்பா கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, வெறும் அவுட்வேர்ட் டெக்கரேஷன், சீரியல் லைட்ஸ், அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ, ஸ்டார்ஸ் இதெல்லாம் போட்டு தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறது தான் கிறிஸ்மஸ் கிடையாது. ஜீசஸ் நம்மளுக்காக உலகத்துக்கு வந்து அந்த குட் நியூஸை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். ஏசப்பாவோட அன்பை வந்து நம்ம வந்து எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணுவோம். ஏசப்பாவோட அன்பை வந்து உணராதவங்க கிட்டலாம் வந்து போய் நம்ம ஷேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரியல் கிறிஸ்மஸ்.
ஒரு வழியாக எனக்கு ரியல் கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து இப்போ ரியல் கிறிஸ்மஸ் கொண்டாடலாம்.
Merry Christmas friends.
Merry Christmas.
இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.